முத்தழகு முத்தழகுல இன்னைக்கு தனம் போகிறா. போய் அவ ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பார்க்குறா. இது மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்டுன்னு ஒன்று எடுப்பாங்களாம், அதில் முத்தழகும் பூமியும் பிரிஞ்சிடுவாங்களாம், குழந்தை யாருதுன்ட்டு தெரிஞ்சிடுமா, இது ரொம்ப அநியாயமாக இருக்குது, நம்ம டாக்டர்கிட்ட போய் பேசலாவா, அவளுக்கு தான் தெரியும் இல்லை, இவ தான் மீனாட்சி தான் முத்தழகுடைய குழந்தைன்ட்டு டாக்டர்கிட்ட போய் பேசலாம், இதெல்லாம் பெரிய இடத்து விஷயம் புள்ள வேணாம் அப்படின்ட்டு அந்த அவ தோழி சொல்கிறா. ஆனால் இவ கேட்கல. இவ டாக்டர்கிட்ட போகிறா. டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட இது மாதிரி நீங்கள் என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, கண்டிப்பாக இவங்களும் முத்தழகும் பூமியும் பிரியக்கூடாது, நீங்கள் டெஸ்ட்டை மாற்றுவீங்களோ அல்லது எது என்ன செய்வீங்களோ, குழந்தை இல்லை இல்லை இவங்களது தான் அப்படின்னு சொல்லுவீங்களோ, எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் கட்டாயமாக பூமியும் முத்தழகும் பிரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமாக தனம் சொல்கிறா. இங்கே அஞ்சலி ரொம்ப அழுகுறா. அழுதுகிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறா. புதுசாக அவள் சாமியெல்லாம் கும்பிடுறது கிடையாது. அவங்க ரூம்லேயே இருக்கிற ஒரு சாமிக்கிட்ட தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு அது அழுதுட்டுருக்குது. அப்போ ரெஜினா வரா, என்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிறா. அம்மா எனக்கு முத்தழகும் பூமியும் பிரியறதுக்கு இதுதாம்மா ஒன்றே ஒன்று, இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு எனக்கு சாதகமாக வரணுமா, நான் இவன் பூமியோடு சேர்ந்து வாழணுமா, எவ்வளோ நாள் காதல் இது, இந்த காதல் ஜெயிக்கணுமா, நான் பூமியும் பாப்பாவும் ஒன்றா வாழணுமா அப்படின்ற முத்தழகுகிட்ட வெளியில் ஓட்டணுமா அப்படின்ட்டு அவள் ஒரே அழுகுறா. அழுகும்போது ரெஜினா சொல்கிறா, பைத்தியம், இப்போ என்னத்துக்கு இப்போ போய் அழுகுற, இப்போ தான் டிஎன்ஏ டெஸ்ட்டு தான் செய்ய போகிறாங்களே, செய்தால் மீனாட்சி தான் பூமியுடைய குழந்தைன்றது தெரிஞ்சிடும், அப்போது இவ தான் மீனாட்சியுடைய அம்மான்றது தெரிஞ்சிடும், அப்போ இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க அப்படின்ட்டு இதில் திட்டமான உனக்குத்தான் பூமிநாதன், இந்த குடும்பத்துடைய வாரிசு மீனாட்சி தான், அது மாதிரியான கரெக்டான ரிப்போர்ட் வரப்போது, நீ எதுக்கு பயப்படுற அப்படின்ட்டு அவள் ரெஜினா அவளுக்கு சமாதானம் சொல்கிறா. ஆனாலும் இவ ரொம்ப பயப்படுறா, சாமி கும்பிட்றா. கும்பிட்டுட்டு இவ கிளம்புறா. அங்கே இங்கே இவ்வளோ பூமியும் முத்தழகும் ஒரே கலர்லேயே ட்ரெஸ் போட்டுருக்காங்க. பாப்பாவுக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் போட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறா. அப்போ பூமி வரான், எதுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுற அப்படின்றான். இல்லை நானும் வரேன் அப்படின்றான். நீ எதுக்கு வர, பாப்பாவுக்கு இன்ஃபெக்ஷன் வரும், யார் சரவணனுக்கு இன்ஃபெக்ஷன் வரும், நீயும் பாப்பாவும் இங்கேயே இருங்க, நான் போகிறேன் அப்படின்றான். போகிறேன், என்னை விட்டுட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்றான். என்ன பைத்தியம் மாதிரி பேசுகிற, அங்கே போய் அஞ்சலியை கழட்டி விட்டுட்டு நான் வரப்போகிறேன், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லை, உன்னை விட இந்த உலகத்தில் எனக்கு வேறு எந்த பொண்ணையும் நான் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு பூமி அவளை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறான். இதை பார்த்துட்டு முத்தழகு ரொம்ப பயப்படுறா. ஆனாலும் டிஃபன் கொண்டாந்து கொடுக்கறதுக்காக போகிறா. இதை கட் பண்ணிவிட்டு அங்கே போனால் டாக்டர்கிட்ட தனம் திரும்ப பேசுகிறா. தனம்கிட்ட டாக்டர் சொல்கிறாரு, ரிப்போர்ட்டை மாற்றுறது ஒரு சரியான காரியம் கிடையாது. ரிப்போர்ட்டை மாற்றினா ரெஜினாவும் அஞ்சலியும் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே மாற்றின ரிப்போர்ட்டை இப்போ மாற்ற முடியாது. அதுக்காக ஒரே வழி ஒன்றே ஒன்று இருக்குது, குழந்தையுடைய ரத்த சாம்பிளை மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறா. அப்படியே டாக்டர் மாற்றிடுங்க டாக்டர் அப்படின்றா. அப்போது குழந்தை அப்படின்றா. சரவணனுடைய பிளட் டெஸ்ட்டை எடுத்து அதை எடுத்து அதுதான் அஞ்சலியுடைய குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அப்போது பூமியுடைய குழந்தை சரவணன் இல்லை அப்படின்னு ஆகிடும். மீனாட்சி பூமியுடைய குழந்தையா ஆகிடும். அதுக்காக இவன் சொல்கிறான். இப்படி சொன்ன உடனே சரிங்க டாக்டர், சரிங்க டாக்டர், என்ன வேணால் செய்யுங்க, எனக்கு சரவணன் வாழ்க்கை, அவளுக்கு சரவணன் பெரிய வீட்டில் நல்லா இருக்கிறான்ற சந்தோஷம் இருக்குது உள்ள உள்ள. ஆனாலும் அவ்வளோ நல்ல மனசாட்சியோடு அவ சொல்கிறா, எனக்கு தேவை முத்தழகும் பூமிநாதனும் பிரியக்கூடாது, அது ஒன்று தான் எனக்கு தேவை டாக்டர், நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க அப்படின்றா. சரவணன் அப்போ அப்படின்றா. உடனே இவனுக்கு பூமிக்கு ஃபோன் பண்ணுறா, நான் சரவணனை தூக்கிட்டு வரல அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை, இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணணும் பாப்பாவுக்கு, நீங்கள் தூக்கிட்டு வாங்க, அந்த டாக்டர் திரும்ப வரமாட்டார் அப்படின்னு இவ சொல்கிறா. டாக்டர் சொல்கிறாங்க. இவங்க சரி முத்தழகு, உனக்கு நீ சொன்ன மாதிரியே நம்ம 3 பேரும் தான் போகிறோம், நான் சொன்னேன் இல்லை என்னை விட்டுட்டு நீங்கள் போக மாட்டீங்க அப்படின்ட்டு இவங்க 3 பேரும் இப்போ கிளம்புறாங்க. இப்போது நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டு என்ன வருதுன்னு பார்க்கலாம். அங்கே பேச்சி அம்மாள் சாமி கும்பிட்டுருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, என்ன ரொம்ப பூஜையெல்லாம் நிறைய ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வார பலன் பார்க்குற அன்பானவர்கள் பூமியை பொறுத்தவரையிலும் பிரிவாங்கன்னு எழுதிட்டுருக்குது அப்படிங்கிறா. இவ திடுக்கிட்டு திரும்பி பார்க்குறா. இது முத்தழகு இன்னைக்கு தான்.